ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி நான் தட்டாம்பயிறு போட்டு தாங்க புளிக்குழம்பு வச்சுருக்கேன். இது நான் ஃபஸ்ட் டைம் தான் தட்டாம்பயிறு போட்டு பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பத்து பதினஞ்சு வரமிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் ஜீரகம், மிளகு, வெந்தயம், நாலு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இதை வறுத்து ஒரு சைடில் ஆற வச்சுக்கோங்க. இதுக்கு அப் மேலே நம்ம பக்கத்துலேயே இன்னொரு கடாயை வச்சு அதில் தான் எண்ணெய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி நம்ம ஒரு உப்பு போட்டு வதக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அது நம்ம ஆறுறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம்ல. நம்ம அதான் இந்த கடாயில் போட்டு நான் வதக்கி வச்சுட்டேன். இது ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுட்டேன். இதை நீங்கள் அம்மியில் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. அம்மியில் அரைச்சி குழம்பு வச்சா இன்னொரு வாட்டி உங்களுக்கு அதுவும் செஞ்சு காமிக்கிறேன். இது நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிட்டா இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். இது காய்கறி. இதையும் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வதக்குனிங்கன்னா ரெண்டுமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாமா? என்னங்க க நல்லா மசாலாலாம் அரைஞ்சிட்டு அரை முறி தேங்காய் நான் வெட்டி போட்டிருக்கேன். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக அரைச்சாதாங்க குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். திக்காக நல்லா சாப்பிட சாப்பிட இன்னும் ருசியாக இருக்கும். அப்புறம் காயெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு இந்த கடாய்க்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரை ஸ்பூன் மஞ்சளும் போட்டாச்சு. அரைச்ச மசாலாவையும் போட்டு மிக்சி ஜாரில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் ஊற்றிட்டு நல்லா கலக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்கட்டுங்க குழம்பு. அதுக்குள்ளே புளி கரைச்சிட்டு வந்துடலாம். புளி எடுத்து நல்லா கரைச்சி அது ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வந்திருக்குங்க. அதையும் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. இதே நம்ம கட்டியாக பண்ணோம்னா புளிக்கறி சொல்லுவாங்க. இது நம்ம தண்ணி மாதிரி பண்ணியிருக்கனால புளி குழம்புன்னு சொல்லலாம். பக்கத்துலேயே தட்டாம்பயிறு நல்லா வெந்து வந்துட்டு அதையும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வ வச்சுருங்க. உங்களுக்கு குழம்பு ரெடி ஆகிட்டு உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக வந்துட்டுங்க. இதுக்கு நம்ம தாளித்து ஊற்றலாமா? பாருங்கள், பக்கத்துலேயே அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா தாளித்து இந்த குழம்புல நம்ம ஊற்றுறோம். ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு சைட் டிஷ் என்ன தெரியுமா? நான் வீட்டில் கூழ் வத்தல் போட்டிருந்தேன் தெரியுமா? அந்த கூழ் வத்தலை தான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷே. நல்லா கொதித்து இறக்குனிங்கன்னா சூப்பரான உங்களுக்கு புளிக்குழம்பு ரெடி. இதுதாங்க கடைசி வத்தல். இனிமேல் இன்னொரு இன்னொரு வாட்டி நான் வத்தல் நான் செஞ்சு உங்களுக்கு பண்ணுதேன். அது இன்னும் டைரெக்டாகவே பண்ணும். இது பழைய சாதத்தில் பண்ண வத்தலை தான் புதுசாக நம்ம ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்லலாம். அப்புறம் சுடு சுடு சோறு வச்சு குழம்பு வச்சு வத்தலை வச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதை மாதிரி வேறு எந்த மாதிரிலாம் குழம்பு பண்ணலாம் எனக்கு சொல்லுங்கள். இது என் வீட்டில் பண்ணுற குழம்ப தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுதேன். நான் புதுசாலாம் ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நான் எப்படி பண்ணேன்னு உங்களுக்காண்டி சொல்லதுக்காக இந்த வீடியோ. ஓகேவா? Thank you, bye bye. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிவிட்டு. எனக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப thank you. நான் மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டேன். ரொம்ப thank you எனக்கு சப் சப்போர்ட் பண்ணினதுக்கு.